Hello friends, வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஒரு sweet ரெசிபி பார்க்க போகிறோம். godhumai maavu appam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் வெல்லம் தண்ணியில் கரைச்சி வடிகட்டி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு குழிக்கரண்டி வச்சு அதில் ஒரு கரண்டி மாவு எண்ணெயில் அப்படி ஊற்றிடுங்க. நீங்கள் ஊற்றினீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி வரும். ஒரு இது ஊற்றின அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் இன்னொரு ஊற்றினீங்கன்னா அது ஒட்டாமல் வரும். இதில் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்த அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், நம்ம sweet ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சுக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.